எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சிடணும், நம்ம எடுத்த குறிக்கோளில் நமக்கு வெற்றி வேணும் அப்படின்னு முழு மூச்சாக அதுக்காக என்னென்னவோ செய்கிறீங்க. ஆனால் அதில் நிறைய தோல்விகளை சந்தித்து ஏமாற்றம் அடைஞ்சு இனி நம்மளால் முடியாது, இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு இந்த முயற்சிகளை இப்போவே விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு முதல்ல ரெண்டு அற்புதமான விஷயங்களை நம்ம நம்பணும். ஆமாம், ரெண்டு விஷயம் ரொம்பவும் முக்கியம். முதல்ல உங்களை நீங்கள் நம்பணும். உங்களுக்குள்ளே இருக்க திறமைகளை நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பினாதான் மற்றவங்களும் நம்புவாங்க. எப்படி நம்புறது அப்படின்னு யோசிக்கலாம். உங்களுக்கே ஒரு தயக்கம் இருக்கும், நம்மளால் இது முடியுமா, நமக்கு ஏதாவது திறமை இருக்கா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் வரும். ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கும்போது நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம், இது நல்லா வருமா, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களா அப்படின்னுட்டு ஆயிரத்தெட்டு குழப்பங்கள் வரும். அந்த எடுத்த காரியத்தை பாதியிலே கைவிட்டுறதும் உண்டு, நினைக்கிறதோட நிறுத்திக்கிட்டு செய்யாமலும் விட்டதும் பல நேரங்கள்ல இருக்குது. முதல்ல இதை நம் விட்டுட்டு நம்மளால் முடியும்னு நம்ம மேலே முழு நம்பிக்கையை வைக்கணும். இதுதான் முதல்ல நம்ம செய்ய வேண்டிய அற்புதமான விஷயம். சரி, நம்மளால் முடியும்னு நம்ம நம்பினா மட்டும் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருமா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான முதல் படியே நம்பிக்கை தான். நம்பிக்கைங்கிறது ரொம்பவுமே மனுஷங்களுக்கு முக்கியம். அடுத்ததாக நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன வேணும் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல்விகள். தோல்விகளை கண்டு நம்ம நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு உட்காந்து அழக்கூடாது. கண்டிப்பாக வருத்தங்கள் இருக்கும், ஏமாற்றங்கள் இருக்கும், மன கஷ்டங்கள் இருக்கும். எத்தனையோ பேர் ஏளனமாக பேசி சிரிச்சிருப்பாங்க. அந்த வருத்தங்கள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் அந்த தோல்வியிலேருந்து நம்ம கற்றுக்கணும். எல்லாருமே எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோன்னு சொல்லியிருப்பாங்களே தவிர இந்த கஷ்டத்துலேருந்து எப்படியெல்லாம் மீண்டு வந்தோன்னு யாராவது சொல்கிறாங்களா பார்த்துருக்கீங்களா? அவங்க பட்ட கஷ்டங்களை சொல்கிறாங்க, ஆனால் அதுலேருந்து அவங்க நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில இருந்த தோல்விகள்லேருந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிக்கான ப பாதையை நீங்கள் தான் அமைச்சிக்கணும். ஏன்னா யாரும் வந்து வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமாக ஒரு தனித்துவமாக தான் இருக்கும். அவங்க அவங்களோட வாழ்க்கையில் இருக்க சூழ்நிலைகளும் மனிதர்களும் கண்டிப்பாக வேறுபட தான் செய்யும். அதனால் யாராவது வந்து உதவி செய்வாங்களா, இதை சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னு ஒவ்வொரு நேரத்துலையும் நம்ம யாரையும் எதிர்பார்க்கவும் முடியாது, குறை சொல்லவும் முடியாது. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற புரிதலோட நம்ம தான் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும். அப்போ கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயம். முதல்ல உங்களை நம்புங்க. நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை படிக்கல்லாம் வச்சு கண்டிப்பாக உங்கள் வெற்றி பயணத்தை துவங்குங்க. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் சந்தோஷமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா முதல்ல இதை இப்போவே செய்யுங்க. நன்றி.